Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபோன் வந்து நம்ம கையில் இருக்கிறதுனால ஒரு விஷயம் நமக்கு தெரியலையா, உடனே மீட்டாவில் கேட்குறோம், இது என்ன அப்படின்னு கேட்டால் அது கட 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 கடன்னு கொடுக்குது. கூகுளில் போய் சர்ச் பண்ணுறோம், ஜிபிடியில் கேட்குறோம், இல்லை நம்ம வந்து எனக்கு ஒரு வாஸ்துவில் ஒரு சந்தேகம், உடனே கூகுளில் போய் சர்ச் பண்ணி கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கையில் ஒரு ஆதாரம் அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு டக்குன்னு உடனே ரெடிமேடாக அதுக்கு எல்லாமே நமக்கு ஆன்சர் வந்து கொடுத்துருது. பட் அதையும் தாண்டி நிறைய பேருக்கு நான் இதெல்லாமும் பண்ணேன், இருந்தாலும் எனக்கு வந்து நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை இதில் எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்துக்கிற டாபிக் வந்து வீட்டில் நமக்கு சின்ன சின்ன vastu tips தான். அதுவும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அறியாமல் சில தவறுகளை நாம் வந்து செய்வோம். இப்போது தலை சீவுறதாக இருக்கட்டும், தலை சீவுறது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் இந்த தலை சீவுறதை நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு தலையை சீவுவாங்க. இல்லை கிச்சனில் வந்து சமைக்கும்போதே அந்த தலையை நம்ம வந்து இப்படி சீவிட்டு அந்த கையோடையே நம்ம வந்து கொண்டையை போட்டுக்கிறது. கை வாஷ் பண்ணுவோம், ஹைஜீனிக்காக எல்லாமே நம்ம பண்ணால் கூட முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சமையல் அறையில் முதல்ல தலையை விரித்து போட்டிருக்கிறது மிகவும் தவறான ஒன்று. ஏன்னா சமையல் அறை அப்படிங்கிறது இன்னொரு கோவில் தான். நம்மளுடைய பூஜை ரூமுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே இம்பார்ட்டன்ஸ் தான் நம்ம சமையல் ரூமுக்கும். ஏன்னா அங்கே தான் அன்னபூரணி இருக்கா. அப்போது நம்ம வந்து ஒரு தெய்வம் இருக்கக்கூடிய அந்த இடத்த நம்ம எப்படி அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதை யோசிக்கணும், இல்லை அந்த இடத்த நம்ம எப்படி வச்சுக்கணும். நம்ம வாஸ்துப்படி கரெக்டாக அக்னி மூலையில் நம்ம வந்து கிச்சனை கட்டியிருந்தாலும் கூட நமக்கு வந்து நிறைய விஷயங்கள், ஆரோக்கியம், நம்ம உணவு தானே எல்லாமே. அப்போது அந்த ஆரோக்கியம் நமக்கு எவ்வளோ குறைபாடோடு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு சின்ன vastu டிப்பு, ஒரு அஞ்சு vastu டிப் சொல்லுங்கள் மேடம், எங்கள் வீடு வந்து சூப்பராக இருக்கிறதுக்கு அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது கிச்சன் தான் சொல்லுவேன். நம்மளுடைய சமையல் அறை. ஸோ நீங்கள் வந்து கிச்சனில் வந்து உங்கள் அடுப்பு, உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது, எனக்கு vastu படி சரியாக இல்லை, நீங்கள் எப்படி பார்த்தாலும் கிழக்கு மேற்காகத்தான் அடுப்பை வந்து நம்ம ஏற்றணும். அதுவும் கிழக்கு பார்த்த மாதிரி தான், மேற்கு கூட கிடையாது. கிழக்கு பார்த்த மாதிரி தான் நம்ம அக்னி பகவான் நமக்கு அடுப்பு எரியறதுங்கிறது. சூரியன் எந்த திசையில் உதிக்கிறாரோ, சூரியன் மறையிற திசையில் நம்ம வைக்கக்கூடாது. நம்ம நின்று சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம அடுப்பு வந்து நம்ம கிழக்க பார்த்த மாதிரி தான் நம்ம சமைக்கணும். நம்ம மேற்க பார்த்த மாதிரி அடுப்பு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி உங்கள் கிச்சனில் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாமான் ஒரு அந்த கிச்சனுக்குன்னு நம்ம நீங்கள் வாஸ்துப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ கிச்சன்லேயே இந்த மூலைகள் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி தானியங்கள் எல்லாம் அது வளரணும். அப்போ கிச்சனில் இருக்கக்கூடிய குபேர மூலை, அங்கே வந்து நம்ம இந்த தானியங்கள் எல்லாத்தையும் வைக்கலாம். எனக்கு குபேர மூலையில் அதற்கான ப்ரொவிஷன் எல்லாம் இல்லைன்னா கூட உங்கள் அஞ்சனை பெட்டியவாது அங்கே வைங்க. ஏன்னா நம்ம அஞ்சனை பெட்டியை வந்து சமைக்கும்போது எடுத்துகிட்டு திரும்ப அந்த இடத்துலையே நம்ம வந்து வச்சிட போகிறோம். அதனால் அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு, புளி, அதுவும் கல் உப்பு கண்டிப்பாக ஒரு ரெண்டு பொருளாவது நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு. இப்போ நம்ம வீட்டுக்கு அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது, அந்த கிச்சனுக்கு நாலு மூலை இருக்கும் இல்லையா? அது ஒரு சின்ன இடம் தானே. அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு குபேர மூலையை நீங்கள் பார்த்து அந்த ரூமுக்கு எது குபேர மூலையோ அந்த குபேர மூலையில் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா இதெல்லாம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு அது எப்போவுமே அந்த இடத்துல ஒரு எப்பவும் அன்னபூரணியினுடைய ஆசீர்வாதம் இருக்கும், ஒரு நிறைவான ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு எப்போவுமே அந்த தானியங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க கிச்சனில். Second tip. Third, எப்போவும் நம்ம இப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்தை வந்து காலி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பால் காய்ச்சிட்டோம், பாலை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பால் பாத்திரத்தை எடுத்துட்டு அதை அப்படியே காய விடுவாங்க. அது காலி ஆயிடுச்சு, அதில் கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து ஒரு அரை சொம்போ இல்லை ஒரு சொம்போ தண்ணி ஊற்றி வைக்கணும். எந்த ஒரு சமைத்த ஒரு பாத்திரத்தையும் நம்ம வந்து தேய்க்கிற வரைக்கும் அதை காய விடக்கூடாது. ஒன்று, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடுப்புலேருந்து எடுத்து தேய்க்கக்கூடிய பொருளுமே அது வந்து ட்ரை ஆகக்கூடாது. புரியுதுங்களா? நம்மளுடைய அந்த சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த செல்வமும் அதே போல் காஞ்சிடும் அப்படின்ட்டுன்னு. எப்போவுமே அந்த நீர் என்பது அந்த பாத்திரத்தில் இருக்கணும். அதோடு தான் நம்ம வந்து தேய்ச்சி வைக்கணும். தேய்ச்சி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை நல்லா தொடச்சி வெயிலில் காய வச்சு நீங்கள் வந்து உள்ளே வைங்க. இது எல்லாமே ஒன்று சுகாதாரம் அண்டு ரொம்ப கிளீனினஸ்ஸு. நம்ம அது எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து சுத்தமாக வச்சுருக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுகாதாரமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஐஸ்வர்யமும் அந்த இடத்துல வந்து நமக்கு சேரும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ஒரு வாஸ்து டிப் சொல்லணும் அப்படின்னா பூஜை ரூம் தான். ஸோ பூஜை ரூமில் நம்ம காஞ்ச பூ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். எப்போவுமே காஞ்ச பூவை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, சாமி படத்தில் வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த ஒட்டடை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபோட்டோவாக இருக்கட்டும் இல்லை விக்கிரகமாக இருக்கட்டும் நீங்கள் தயவு செஞ்சு வைக்காதீங்க. அது வந்து என்றைக்குமே நமக்கு அது குடும்பத்துக்கு நல்லதல்ல. அதே மாதிரி தான் விளக்கும். விளக்கில் மஞ்சள் குங்குமம் இல்லாமல் உங்கள் சுவாமி ரூமில் தீபம் ஏற்றாதீங்க. ரெண்டாவது, எப்பொழுதுமே விளக்கு எரியும் பொழுது பக்கத்தில் ஒரு செம்பில் முழுக்க அந்த செம்பு நல்லா ஃபுல்லாக நீர் இருக்கிறதோட அதில் இருக்கணும். இது எல்லாமே வந்து நம்ம குடும்பத்திற்கு ஒரு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இப்போ சில பேர் வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா இறந்தவங்களுடைய படத்தையும் சாமி ரூம்லேயே வச்சுருப்பாங்க. I think நான் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை சொல்கிறேன், சாமி ரூமில் நீங்கள் இறந்தவங்க ஃபோட்டோவை வைக்காதீங்க. இறந்தவங்க ஃபோட்டோவை ஒன்று உங்களுடைய வரவேற்பறையில் நீங்கள் வைக்கலாம், அதுவும் தெற்கு முகமாக பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அண்ட் ஒரு வாஸ்துப்படி நம்ம வந்து ஒரு பூஜை ரூமில் சாமியெல்லாம் வைக்கிறோம்னா அதை வந்து நமக்கு நேராக இப்படி இருக்கக்கூடாது. அந்த படங்கள் எல்லாமே சுவாமியினுடைய கண்கள் வந்து பூமியை பார்த்தது போல் இருக்கணும். ஸோ அந்த படத்துக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ரீப்பர் போட்டுட்டு அந்த சாமியை வந்து கண்கள் வந்து கீழ்ப்புறமாக அந்த பூமியை பார்க்குற மாதிரி தான் வாஸ்துப்படி வந்து வைக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன vastu tips தான். அடுத்தது வந்து காலையிலையும் சரி மாலையிலையும் சரி சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனம் இந்த ரெண்டு நேரத்துலேயும் தீபம் என்பது சாமி அறையில் எரியணும். ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சாமி ரூமில் காலையில் six to nine and evening six to nine கண்டிப்பாக எரியணும். அண்ட் வீடுகளுக்கு நம்மளுடைய வாஸ்து தோஷங்கள் இருந்து எல்லாமே நம்மளால் மாற்ற முடியாது இல்லையா? அதற்காக வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம சாம்பிராணி வந்து போடுறோம். அந்த சாம்பிராணியில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது திருஷ்டியும் போக்கும், வாஸ்து தோஷத்தையும் நீக்கும். குங்குலியம் சேர்த்துக்கோங்க சாம்பிராணியோட. மருதாணியினுடைய காய்ந்த விதைகள் இது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கஸ்தூரி அப்படின்னு ஒரு பொடி விற்கும், அதுவும் நீங்கள் வாங்கி அதோட சேர்த்துக்கலாம். நம்மளுடைய திருஷ்டியெல்லாம் போகிறதுக்காக வெண்கடுகு அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கோங்க. கருவேலம்பட்டை இதையும் நீங்கள் வந்து நல்லா இடித்து பொடி பண்ணி அந்த கருவேலம்பட்டையும் இந்த சாம்பிராணியோடு போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சாம்பிராணி வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். சாயங்கால நேரத்தில் ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு இந்த தூபம் போட்டிங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல அமைதியும் குடும்ப வீட்லேயும் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன டிப் தான். இன்னும் நமக்கு வந்து அதாவது உங்கள் வீடு எப்படிப்பட்ட பிளானு இல்லை வாஸ்து தோஷம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி சமையல் அறையிலையும் பூஜை ரூம்லேயும் இந்த சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் செய்தாலே போதுமானது. உங்கள் குடும்பத்தில் என்றைக்கும் நித்தியம் தெய்வம் வந்து வாசம் பண்ணும். இன்னொரு வாஸ்து டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை ரூமில் வந்து நான் கட்டியிருக்கேன்ல இந்த கலர், ஒரு லைட்டு வைலட்டு, இந்த கலர் வந்து ஏதாவது ஒன்று ஒரு சின்ன துண்டோ இல்லை வந்து அந்த நிறத்தில் இந்த நிறத்தில் வந்து ஏதாவது ஒரு பூ மாதிரியோ ஏதோ ஒன்று உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் வச்சுக்கோங்க. இது இந்த கலர் வந்து நிறையா, இது ஒரு ஆன்மீக கலர் இந்த கலருங்கிறது. ஸோ இது வந்து நிறையா நல்ல வைப்ரேஷனை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ பூஜை ரூமில் இந்த நிறத்தை கண்டிப்பாக வைங்க. இந்த நிறமும் இருக்கலாம், இல்லைன்னா அந்த கத்திரிக்காய் கலர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் இந்த வைலட்டு, அதுவும் நீங்கள் வச்சுக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சி ரொம்பவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் இந்த சுபகிரகம் பகுதி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.